Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற இந்திய விமானப்படை அதிகாரி மரியாதைக்குரிய doctor M J Augustine Vinod அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா நடத்திய மிகப்பெரிய ஒரு தாக்குதல் ஈரானினுடைய மூன்று முக்கியமான பகுதிகளில் நடத்தியிருக்காங்க. இதுல குறிப்பாக அமெரிக்கா பயன்படுத்திய ஒரு ஆயுதம், குறிப்பாக பி டூ அப்படின்ற குண்டு தாங்கிய விமானம் மற்றும் ஜிபியு பிப்டி செவன் அப்படின்ற அந்த பங்கரை வந்து துளைக்கக்கூடிய ஒரு குண்டையும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா நடத்திய இந்த முதல் கட்ட இந்த தாக்குதல்ல அந்த விமானம் குறித்தும் அவர்கள் பயன்படுத்திய இந்த ஆயுதத்தினுடைய பின்னணியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆ, முதல்ல விமானத்தை பத்தி பேசலாம். பி டூ பாம்பர் வந்து நார்த்ராப் குருமன் ஒரு கம்பெனி, அவங்க பண்ண ஒரு பாம்பர்.
ம்.
அது ஒரு ஸ்டெல்த் பாம்பர். இது வந்து ஆம், அமெரிக்கா எந்த வேற வேற எது கண்ட்ரிக்கும் கொடுக்கல, அவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு அந்த ஆண்டுகள் அந்த ஆண்டுடைய இடையில எண்ட்ல வந்து உருவாக்கப்பட்ட உள்ள ஒரு விமானம்.
ம்.
இது வந்து ஸ்டெல்த் விமானம்னு சொல்லுவாங்க. ஐம்பதாயிரம் அடி வரைக்கும் போகும். இந்த விமானத்துக்குள்ள நிறைய ஜிபியூ ஃபிஃப்டி செவன் சொல்ற ஒரு பங்கர் பஸ்டர் பாம்பு யூஸ் பண்றாங்க. ஜிபியூ ஃபிஃப்டி செவனை நீங்க ஜிபியூ ஃபிஃப்டி செவனை பத்தி பேசணும்னா it is பதிமூணரை டன் பாம் அது. அந்த பாம்பு எக்ஸ்ப்ளோஷனே ஒரு சி- ஒரு சின்ன ஒரு அணு ஆயுதம் எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி ஒன்றாவது.
நோ.
ரெண்டாவது வந்து ரெண்டு மூணு அஹ், விதமான பாம்பு, மூணு பாம்பு மூணு பாம்பு ஒரு பாம்புடைய பாடிக்குள்ள இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பாம்பு எக்ஸ்ப்ளோட் ஆகி அது ஒரு ஹோல் மாதிரி பண்ணும். அதுக்குள்ள செகண்ட் பாம்பு எக்ஸ்ப்ளோட் ஆகி இன்னும் பெரிய ஹோல் பண்ணி இந்த மெயின் பாடி வந்து உள்ள போகுது. அதனால தான் இது வந்து பங்கர் பஸ்டிங்க்கு தொண்ணூறு அடி வரைக்கும் பங்கர் பஸ்ட் பண்ண முடியுது. இதுக்கு முன்னால இது யூஸ் பண்ணது வந்து தோராபோரா கேவ்ஸ்ல இந்த தாலிபான் அட்டாக் வந்து நடந்தது இல்லையா, தாலிபான் ஃபர்ஸ்ட் தாலிபான், அதாவது நைன் லெவனுக்கு அப்புறம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த சமயத்துல இதே ஏரோப்ளேன் இதே பாம்பை யூஸ் பண்ணுச்சு. ஸோ ஜிபியூ ஃபிஃப்டி செவன் உடைய கேப்பபிலிட்டியை வச்சு அதை பார்த்து தான் இந்த ஃபோர்டோ ஃபெசிலிட்டியை இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஃபோர்டோ வந்து நான் தொண்ணூறு அடி கிடையாது, தொண்ணூறு மீட்டர் அர்த்துக்குள்ள வந்து இது இருக்கிற ஒரு ஃபெசிலிட்டி. ஸோ ஜிபியூ ஃபிஃப்டி செவனை வச்சு அவங்க அடிச்சிருக்காங்கன்னா அதோடைய ஒரு என்ட்ரி எக்ஸிட் ஃபெசிலிட்டி மட்டும்தான் டேமேஜ் பண்ணிருக்க முடியுமே ஒழிய, இதுக்குள்ள இருக்கிற நியூக்ளியர் ஃபியூலையோ இல்லை இந்த கிரிட்டிக்கலா ஆகிற இந்த நியூக்ளியர் இனிஷியேட்டர் மெக்கானிசம் அதெல்லாம் அடிக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஒன்றாவது.
ஓ.
ரெண்டாவது வந்து இந்த இந்த இடத்துக்கு நான் இது மேலே நான் பறந்துருக்கேன். போன ரெண்டு வாரம் முன்னால தான் இது மேலே இருந்து போயிருக்கேன் ஃபோர்டோ ஃபெசிலிட்டி மேலே. ஸோ மேலே இருந்து ரொம்ப கிளியராக பார்க்கலாம். அதோடைய ஒரு ஹில் ஹில்லுடைய ஒரு ஒரு பாகத்தில் இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ மல்டிபிள் என்ட்ரி எக்ஸிட் ஃபெசிலிட்டியும் இதில் இருக்கு.
ம்.
எல்லா என்ட்ரியும் அடிச்சிருப்பாங்க மோஸ்ட் ப்ராபப்ளி. பட் எனக்கு புரிஞ்ச வரைக்கும் ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் என்ட்ரி ஃபெசிலிட்டியும் இதில் அந் இதே ஒரு குன்று மாதிரி இருக்கிற இடத்துல அடுத் அதோடைய ஆப்போசிட் சைடில் இருக்க வாய்ப்புண்டு. எனக்கும் புரிஞ்சதுன்னா அமெரிக்கனுக்கும் புரிஞ்சிருக்க வாய்ப்புண்டு. அது மேலே அடிச்சிருப்பாங்களோன்னு எனக்கு ஒரு ஒரு கேள்விக்குறி. ஸோ அது ரெண்டு மூணு நாள்ல இந்த சேட்டலைட் இமேஜஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு புரிய முடியும். இந்த மூணு ஃபெசிலிட்டியில மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபெசிலிட்டி பார்க்க போனீங்கன்னா, of all the nine facilities, ten twelve facilities இருக்கு உங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி. அதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபெசிலிட்டிஸ் இந்த மூணு தான். ஒன்றாவது ஃபோர்டோ. ஏன்னா ஃபோர்டோ வந்து ஃபினிஷ்ட் குட்ஸ், இந்த நியூக்ளியர் ஃபியூல் இருக்கட்டும் இல்லை இனிஷியேட்டர் மெக்கானிசம் அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு இடம். இதுதான் ஒரு ஃபைனல் ஃபெசிலிட்டின்னு சொல்ல முடியும். இங்கிருந்து தான் நீங்க வந்து கிரிட்டிக்கலா போக முடியும். இங்க இருந்தா உங்க மிசைலையும் இனிஷியேட்டர் மெக்கானிசமும் மிசைல் பாடியும் இல்ல பாம் பாடியும் மேட் பண்ணி ஏரோப்ளேன்லயோ இல்ல சப்மரீன்லயோ இல்ல ஆர்ட்லரிலையோ போட்டு அடிக்க முடியும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கேப்பபிலிட்டி இருக்கிற ஒரு இடம் தான் ஃபோர்டோ. நத்தான்ஸ் பார்த்தீங்கன்னா, Natanz is the place where இவங்க வந்து இத என்ரிச்மெண்ட் பண்றது, அதாவது சென்ட்ரிஃபியூஜஸ்லாம் இருக்கிறது வந்து நத்தான்ஸ்ல தான்.
ம்.
ரா மெட்டீரியலை கொண்டு வந்து அதை எப்படி யுரேனியமா மாற்ற முடியும்? அந்த ரா மெட்டீரியல் நீங்க வந்து அப்படி கிரவுண்ட்ல இருந்து எடுத்தீங்கன்னா அதை ஸ்ட்ரைட்டாவே யூஸ் பண்ண முடியாது. அது மண்ணும் கல்லும் நிறைய வேண்டப்படாத பொருள்கள்லாம் அதோட இருக்கும் இல்லையா? ஸோ அதை முதல்ல வாஷ் பண்ணி அதை வந்து ஒரு சென்ட்ரிஃபியூஜ்ல போட்டு, இந்த யுரேனியம் புளூட்டோனியம் இதெல்லாம் ஹெவி இல்லையா? அப்போ சென்ட்ரிஃபியூஜ்ல போட்டீங்கன்னா அந்த ஹெவி எலமெண்ட்ஸ் வெளியில வந்துடும், மிச்சம் உள்ள எலமெண்ட்ஸ் உள்ள இருக்கும்.
ம்.
அண்ட் இந்த இது வந்து நார்மலா நம்ம லேப்ல பாக்குற சென்ட்ரிஃபியூஜ் இருக்குல்ல, அந்த மாதிரி கிடையாது. ரொம்ப high precision, high weight handling capable centrifuge. அதோடைய ஆர்பிஎம்மே ரொம்ப அதிகம். அந்த அவ்வளோ அதிகமான ஆர்பிஎம்ல தான் அது வந்து ரொம்ப நாள் ஓடிட்டு தான் ஒரு பத்து கிராம், பதினஞ்சு கிராம், இருபது கிராம் அந்த மாதிரி உங்களுக்கு இந்த புளூட்டோனியம் யுரேனியம்லாம் கிடைக்கும். ஈரான்ல பாத்தீங்கன்னா நிறைய புளூட்டோ நேச்சுரலா நிறைய புளூட்டோனியம் யுரேனியம் உடைய நிறைய இது இருக்கு, டெபாசிட்ஸ் இருக்கு. இதே இந்த இந்த இதே பெல்ட்ல தான், அதாவது சாபஹார்ல இருந்து நார்த்துக்கு போகும்போது டுவர்ட்ஸ் ஃபோர்டோ டெஹரான்லாம் போற வழியில தான் இந்த யுரேனியம் டெபாசிட்ஸ்லாம் எங்களுக்கு நிறைய இருக்கு. ஸோ ஈரானுக்கு வெளியில இருந்து யுரேனியம் ஓர் வாங்கணும்னு கிடையாது. அங்க நாட்டிலேயே இருக்கிற ஒரு பொருள். அதை வந்து எப்படி நீங்க செப்பரேட் பண்ண முடியும்? சென்ட்ரிஃபியூஜ்ல போட்டு தான் பண்ண முடியும். அந்த ஃபெசிலிட்டி இதுதான். அந்த ஃபெசிலிட்டி தான் நத்தான்ஸ்ல இருக்கு.
ஓ.
அண்ட் நத்தான்ஸ்ல வந்து நீங்க ரா மெட்டீரியலை கொண்டு வரீங்க, அங்கிருந்து யுரேனியம் பிரிச்சு எடுக்கிறீங்க. அதுக்கப்புறம் அது ஃபியூல் ஆக்கி, ஆம், அதாவது இது யுரேனியம்னா வச்சுக்கோங்க, இது ஸ்ட்ரெயிட்டாவே நீங்க வந்து ஹேண்டில் பண்ண முடியாது.
ம்.
ஸோ அதுக்கு வெளியில வந்து ஜிர்கோனியம் அப்படின்னு ஒரு அஹ், இது இருக்கு, ஷீட். ஸோ ஜிர்கோனியம் ஷீட்டை போட்டு அதை கவர் பண்ணி, அதுக்கு வெளியில லெட் போட்டு கவர் பண்ணி, அதுக்கு வெளியில வந்து இரும்பு போட்டு கவர் பண்ணி நீங்க வந்து அதை ஹேண்டில் பண்றீங்க. அந்த ஃபெசிலிட்டி இருக்கிறது தான் இஸ்ஃபஹான்.
ஓ.
ஸோ இந்த மூணுமே ரொம்ப கிரிட்டிக்கலான ஃபெசிலிட்டி. ஒன்னு, you got the raw material, அதை வந்து நீங்க ஃபியூலா மாத்துறீங்க. அதுக்கப்புறம் அதை வந்து ஹேண்ட்லிங் கேப்பபிள் ஆக்குறீங்க, சிர்கோனியம் அண்ட் லெட்டும் அயன்லாம் போட்டு. அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க ஃபோர்டோல. ஸோ இந்த மூணு கிரிட்டிக்கலான ஃபெசிலிட்டிகளை வந்து அடிச்சிருக்காங்க. ஆஹ் இதுல மேக்சிமம் டேமேஜ், என்னுடைய அசஸ்மெண்ட் பிரகாரம் மேக்சிமம் டேமேஜ் ஆயிருக்கிறது நத்தான்ஸ் தான். ஏன்னா நத்தான்ஸ் முடிஞ்சதுன்னா சென்ட்ரிஃபியூஜ் ஒர்க் வந்து ஸ்டாப் ஆயிடும். ஸ்டாப் ஆயிடுச்சு நேற்று ராத்திரி. சென்ட்ரிஃபியூஜ் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா உங்களுடைய யுரேனியம் என்ரிச்மெண்ட் ஆகிறது ரொம்ப டிஃபிகல்ட். யுரேனியம் என்ரிச்மெண்ட்லயும் there are three, மூணு மெத்தட் இருக்கு. அதாவது முதல்ல நீங்க வந்து ஒரு அறுபது பர்சன்ட் வரைக்கும் கொண்டு வருவீங்க. அதுக்கப்புறம் அது இன்னொரு சென்ட்ரிஃபியூஜ்ல போட்டு அது எழுபது எண்பது, அதாவது so you have to weapon grade கொண்டு வரணும்னா ஒரு நைன்டி பர்சன்டாவது உங்களுக்கு என்ரிச்மெண்ட் வேணும். அறுபது பர்சன்ட் நீங்க வந்து இந்த ஃபியூல், இது நியூக்ளியர் ஃபியூலா யூஸ் பண்ணி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிசிட்டிலாம் ப்ரொடியூஸ் பண்ணலாம். எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்றதும் எவ்வளோ வேற ரொம்ப சிம்பிளுங்க. அதோடைய ஹீட்டை வச்சு நீங்க ஸ்டீம் ஜென்ரேட் பண்றீங்க. அந்த ஸ்டீமை வச்சு ஆம், இந்த ஜென்ரேட்டரை ஓட்டுறீங்க. அந்த ஜென்ரேட்டர்ல இருந்து எலக்ட்ரிசிட்டி வருது. இந்த எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூசிங் ஃபெசிலிட்டியும் இங்க வந்து அஹமத் ஷா பஹ்லவி டைம்ல தொடங்கின ஒரு ஃபெசிலிட்டி. அதை இன்னும் அடிக்கல. அது that is safe. அது ஏன் சேஃப்னா என்ன, அது வந்து எலக்ட்ரிசிட்டி மட்டும் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறதுன்னு, அதனால தான் ப்ராபப்ளி அதை வந்து அமெரிக்கன்ஸ் இன்னும் அடிக்கல. ஆனால் இந்த வெப்பன் கிரேட் இருக்கிற என்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் நல்லா அஹ், அவங்க வந்து பாம்பிங் பண்ணியிருக்காங்க. Over to you.
ஓகே. குறிப்பா வந்து இந்த தாக்குதலுக்கு பிறகு ஈரான் தரப்புல இருந்து ஒரு கிளைம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த யுரேனியம் அந்த எல்லாத்தையுமே வந்து ஏற்கனவே வந்து ஈரான் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ யுரேனியம் இல்லாத ஒரு இடத்துலதான் வந்து இப்போ அமெரிக்கா அந்த தாக்குதலை பண்ணியிருக்காங்களா சார்?
இல்லம்மா, அப்படி hundred percent it's wrong information. அது இந்த மாதிரி ராங் இன்ஃபர்மேஷன் அவங்க கொடுத்து தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா இந்த ஃபோர்டோக்கு இல்லாம வேற ஒரு இடமே கிடையாது அவங்களுக்கு சேஃப். நீங்க இப்போ ப்ரொடியூஸ் பண்ணீங்க ஒரு ஐநூறு, I'm just giving an example, ஐநூறு கிலோ நீங்க நீங்க வந்து யுரேனியம் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிங்கன்னு வச்சுக்கோங்க. அது எங்க வைப்பீங்க? You will keep it in one place இல்லையா? அந்த இடம் தான் இந்த ஃபோர்டோ. அவங்களுக்கு மல்டிபிள் இடம் இருக்கா அப்படின்னு கேள்வி, ரெண்டாவது கேள்வி கேட்பீங்க.
ம்.
அந்த ஆன்சர் is no. ஏன்னா ஃபோர்டோ காம்ப்ளெக்ஸ்லயே மல்டிபிள் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அதாவது they are all isolated மாதிரி.
ம்.
அது இன்னும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, what Iran is followed வந்து யூஆர்பின்னு சொல்லுவாங்க. யூஆர்பியோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா யூனிட் ரிஸ்க் பிரின்சிபல். அப்படின்னா ஒரு இடத்துல நீங்க வந்து ஒரு ஒரு கிலோ வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு இடத்துல இன்னொரு கிலோ வைப்பீங்க. இது ரெண்டுத்துக்கும் கனெக்ஷனே கிடையாது. அப்போ ஒரு இடத்த நீங்க அடிச்சீங்கன்னா அந்த ரெண்டாவது இடத்துல இருக்கிற யுரேனியம்க்கு ஒன்றும் பாதிக்கப்படாது.
ம்.
புரியுதா? ஸோ அந்த மாதிரி உள்ள ஒரு ஒரு இடம் தான் ஃபோர்டோ.
ம்.
ஆனா ஃபோர்டோல இருக்கிற எல்லா என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட்டையும் இவங்க வந்து ஜிபியூ ஃபிஃப்டி செவன் வச்சு அடிச்சிருக்காங்க. அப்போ அக்சசபிலிட்டி வந்து இன்னும் ரெண்டு மூணு மாசம் அவங்க வந்து டிக் பண்ணி அந்த பக்கம் போனாதான் அவங்களுக்கு அக்சஸ் கிடைக்கும்.
ஓ.
இந்த இருக்கிற யுரேனியம் பாதிக்கப்பட்டுள்ளதான்னு ஒரு கேள்விக்குறி. அது என்னுடைய அபிப்பிராயம் பத்தி அது அது மேல ஒன்றும் ஆயிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து தொண்ணூறு மீட்டருக்குள்ள பண்ணியிருக்காங்க. தொண்ணூறு அடி கிடையாது, தொண்ணூறு மீட்டர், நூத்தி ஐம்பது இருநூறு அடிக்குள்ள இருக்கிற அந்த ஒரு ஃபெசிலிட்டி அது.
ம்.
இந்த ஜிபியூ ஃபிஃப்டி செவனால அவ்வளோ ஆழத்துல போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண கேப்பபிலிட்டி கிடையாது. ஆனா ஈரானுக்கு இப்ப அக்சஸும் கிடையாது. ஏன்னா எல்லா என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட்டும் ஜிபியூ ஃபிஃப்டி செவன் வச்சு அடிச்சிருக்காங்க.
ஸோ அமெரிக்காவினுடைய நோக்கம் அப்படின்றது வந்து இந்த என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட்டை வந்து அடிக்கிறது தான், அவங்களுக்கு ஆக்சசிபிலிட்டி இல்லாத ஒரு சுச்சுவேஷன் உருவாக்குறது மட்டும்தானா?
அவ்வளவுதான் பண்ணவும் முடியும். உங்ககிட்ட இருக்கிற கேப்பபிலிட்டி அவ்வளவுதான். இந்த ஜிபி ஃபிஃப்டி செவன் வச்சு இருக்கிற கேப்பபிலிட்டி அவ்வளவுதான்.
ம்.
ஆனால் இதுல வந்து இந்த நதான்ஸ் ஃபெசிலிட்டியில இருக்கு இல்லையா, அங்க சென்ட்ரிஃபியூஜ்ல அடிச்சிருக்கும் போது அங்கிருந்து ஒரு இந்த எக்ஸ்ப்ளோசிவ் கிளவுட் மாதிரி அதுல வந்து நியூ யுரேனியம் கண்டாமினேஷன் இருக்க வாய்ப்பு உண்டு.
ஓகே.
அந்த கண்டாமினேஷன் கிளவுட்ஸ் வந்து அங்கிருந்து வெஸ்ட்ல இருந்து விண்ட்ஸ் வரும்.
ம்.
அப்போ அந்த வெஸ்ட்ல இருந்து வர்ற விண்ட்ஸ் உடைய அந்த கண்டாமினேஷன் இந்தியா மேலேயும் வர வாய்ப்புண்டு.
ஸோ குறிப்பா வந்து இப்போ இந்த பி டூ விமானம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இப்போ தெஹரான்ல இருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்கு உள்ளதான் இந்த நட்டான்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து இஸ்பஹான், இந்த மாதிரியான மூன்று அணுமின் நிலையமும் இருக்குன்னும் பொழுது ஈரானினுடைய இந்த வான்படை வந்து ஏற்கனவே வலுவா இருக்கக்கூடிய சூழல்ல ஈரான்ல என்ட்ரி ஆகும் போதே அந்த பி டூ விமானத்தை வந்து அவங்களால தகர்த்திருக்க முடியாதா ஈரான்னால?
அது ஸ்டெல்த் பாம்பர், அதாவது அது ரெடார் எல்லாம் பிடிக்க முடியாது. அது பிடிக்கக்கூடிய ஒரு ரெடார் வந்து விஹெச்எஃப் ரெடார். அதை வந்து இஸ்ராயல் முதல்ல போட்டு அடிச்சு யூஸ்லெஸ் ஆக்கிட்டாங்க. ஸோ அது ஸ்டெல்த் பாம்பரா இருக்கிறதுனால எனிமி ரெடார்ல வரவே வராது. ஒன்னாவது. ரெண்டாவது, இந்த விமானங்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவா இருக்கட்டும் இல்லை பி டூவா இருக்கட்டும், இவங்க வந்து எம்கான்னு சொல்லுவாங்க, எமிஷன் கண்ட்ரோல். ஸோ எமிஷன் கண்ட்ரோலை ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது அந்த ஏரோப்ளேன்ல இருந்து ஒண்ணுமே ஒரு ஒரு டிரான்ஸ்மிஷனும் வெளியில வராது. டிரான்ஸ்மிஷன் வெளியில வந்தா உடனே பிடிச்சிருவாங்க இல்லையா? அதனால ஒண்ணுமே ஒரு சைலண்டா வரும். அது எலக்ட்ரானிக்கலி சைலண்ட் அண்ட் ரெடார்ல வந்து பிடிக்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த ஏரோப்ளேன் வந்து அடிச்சு திருப்பி போகும்போது ஈரானுக்கு புரிய வாய்ப்பே கிடையாது.
ஓகே. ஆனா சார் இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சதுக்கு அப்புறமாக இனி வரும் காலங்கள்ல வந்து ஈரானினுடைய ரிட்டாலியேஷன் என்னவா இருக்கும் சார்? ஏன்னா இப்போ மிடில் ஈஸ்டை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய ஏர் பேஸா இருக்கட்டும், நேவி பேஸ், இது எல்லாமே அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூழல்ல முதல் டார்கெட்டாக ஈரானுக்கு அந்த அமெரிக்காவினுடைய நே மிலிட்ரி பேஸை வந்து அவங்க அட்டாக் பண்ணுவாங்களா?
இது வரைக்கும் பண்ணல. அந்த ரிப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரிட்டாலியேஷன் ஸ்ட்ரைக் வந்து இஸ்ராயல் மேல தான் இருக்கே தவிர அமெரிக்கன் பேசஸ் மேல இது வரைக்கும் பண்ணல. ஏன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி எனக்கு என்ன எனக்கு என்ன தோணுதுன்னா, எது ஒரு அமெரிக்கன் பேஸ் அடிச்சாலும் நெக்ஸ்ட் வந்து கிரவுண்ட் இன்வேஷன் ஆக வாய்ப்பு உண்டோ அப்படி ஒரு கேள்விக்குறினால சில சமயம் அவங்க பண்ணலை. ஏன்னா கிரவுண்ட் இன்வேஷன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அது மூணு சைட்ல இருந்தும் வாங்கும். பாகிஸ்தான், அப்புறம் இந்த பக்கத்துல இருந்து ஃப்ரம் the sea, and நார்த்ல இருந்து துருக்கியில இருந்து நேட்டோ, ஒரு துருக்கி நேட்டோடைய ஒரு அங்கமானதுனால துருக்கியில இருந்தும் வரும். அண்ட் மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து இந்த ஜார்ஜியால இருந்தும் வர்ற வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த மாதிரி நாலு இடத்துல இருந்து அஞ்சு இடத்துல இருந்து நீங்க மல்டிபிள் இடத்துல இருந்து ஸ்ட்ரைக் பண்ணீங்க, கிரவுண்ட் இன்வேஷன் பண்ணீங்கன்னா Iran will become another Iraq. இப்போ கொமேனியோடைய ஒரு ரெஜிமே முடிஞ்சிரும்.
ஓ
அவங்க எப்படி சதாம் ஹுசேனை தேடி தேடி கொன்னாங்களோ அதே மாதிரி கொமேனியும் தேடி தேடி கொன்னுருவாங்க. எப்படி சதாம் ஹுசேனுடைய கார்ட்ஸ், பிரசிடென்ஷியல் கார்ட்ஸை தேடி தேடி அவங்க முடிச்சாங்களோ அதே மாதிரி ஐஆர்ஜிசியும் முடிச்சிருவாங்க. ஐஆர்ஜிசின்றது வந்து ஒரு Declared terrorist organisation. நிறைய பேருக்கு இது தெரியாது actually. I R G C, that Islamic Revolutionary Guard இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு டிக்ளேர்ட் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன். நிறைய கண்ட்ரீஸ் அதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணல ஐஆர்ஜிசி ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு. ஆனால் யூஎஸ்ஏ, ஸ்வீடன் அந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸ் ஐஆர்ஜிசியை டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனை தான் பார்க்குறாங்க. ஸோ ஐஆர்ஜிசியை டிஸ்மேண்டில் பண்ணால் யாருமே ஒன்றும் கேட்கவும் மாட்டாங்க. Nobody will ask question.
ம்.
So அந்த ஒரு சூழ்நிலையில கிரவுண்ட் இன்வேஷன் ஈரான் வந்து அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணும். ஸோ அதை எப்படி அவாய்ட் பண்ணணும்? யூஎஸ் அட்டாக் பண்ணாமல் இருக்கா இருக்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் தான் யூஎஸ் வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணாது. ஸோ அது வந்து வெயிட் அண்ட் வாட்ச் கேம் மாதிரி எனக்கு தோணுது.
இப்ப ஈரானை பொறுத்த வரைக்கும் அப்ப அமைதியா தான் இருப்பாங்க, அமெரிக்காவுக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் இருக்காதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாமா?
அது வந்து ஆக்சுவலி கொய்மினி என்ன சொல்றாரோ அதை பத்தி தான், அதை வச்சு தான் இதெல்லாம் பண்ண முடியுங்க. அந்த ரீசன் என்னன்னா வந்து அது ஒரு top down organisation Israel Iran. ஈரான்ல வந்து சுப்ரீம் லீடர் என்ன சொன்னாரோ அது சுப்ரீம் லீடர் அவங்க வந்து ஒரு டெமி காடா பாக்குறாங்க. அதாவது கட கடவுளுக்கு உள்ள ஒரு அடுத்த ஒரு ஆளா பாக்குறாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில அவர் என்ன சொன்னாலும் that holds. அவர் சொன்னதுதான் லாஸ்ட் ஆர்டர். அதுக்கு மேல இவங்க வந்து யாரும் கேட்க மாட்டாங்க கேள்வியை.
சார், அண்ட் அனதர் திங் வந்து இப்போ சமீபத்துல கூட வாஷிங்டனினுடைய அந்த செய்தியாளர் சந்திப்புல வந்து அந்த செக்ரட்டரி சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த ஒரு மோதல்ல வந்து அமெரிக்கா நேரடியா இறங்கணும்ன்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு வாரங்களுக்குள்ள அந்த முடிவு எடுக்கப்படும்னு. ஆனா உடனடியாக அமெரிக்கா இப்படி ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு என்ன அவங்களுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு சார்?
அது இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர்ல உள்ள ஒரு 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 பாகங்க. இந்த மாதிரி செக்ரட்டரிஸ் வருவாங்க, இல்ல ஃபாரின் செக்ரட்டரிஸ் வருவாங்க, இந்த மாதிரி கதை விடுவாங்க.
ஓ
அதுக்கு முன்னாலேயே பி டூ பாம்பர்ஸ் வந்து டீகோ கார்சியால போய் சேர்ந்துரும். ஸோ இந்த மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கு. If you remember இந்த பேர்ல் ஹார்பர் அட்டாக் ஆச்சுல, ஜப்பான் பண்ணாங்க. பேர்ல் ஹார்பர் அட்டாக் முன்னால, அதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னால ஜாப்பனீஸ் உடைய ஒரு டிப்ளமேட்டிக் மீட்டிங் அமெரிக்கா கூட நடந்துட்டு இருந்துச்சு.
ம் ஆமா.
பேர்ல் ஹார்பர் அட்டாக் தொடங்கிடுச்சு. அதுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து இவங்களை வந்து என்கேஜ் பண்ணி பேசி அந்த டைம் வேஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த சமயத்தில் அட்டாக் நடக்கிறது ஆல்ரெடி. ஸோ இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு டாக்டிக்ஸ்னு வச்சுக்கோங்க. ஏன்னா மிலிட்ரி டாக்டிக்ஸ்ல டிப்ளமசி is also ஒரு ஒரு பாகம்.
பட் சார் இன்னொன்னு, இப்போ கடந்த ஒன்றரை வருஷமா நடக்கக்கூடிய இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர்ல வந்து இஸ்ரேல் வந்து தனியா தான் வந்து காசா மேல வந்து எல்லா அட்டாக்ஸும் நடத்தியிருந்தாங்க. பட் ஈரானினுடைய அட்டாக் ஆனது பாத்தீங்கன்னா டெல்லவியா இருக்கட்டும், ஐஃபா இந்த மாதிரியான இடத்துல பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்துனதுனால அமெரிக்காவை எப்படியாவது இதுல கொண்டு வரணும்ன்ற ஒரு ப்ரெஷர் வந்து இஸ்ரேலுக்கு வந்து இப்போ வந்திருக்கா?
அ அப்படி இல்ல. ஆக்சுவலி ஸ்பீக்கிங், நீங்க அமெரிக்கால போய் பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய இந்த நார்த்ராப் கிரம்மன் இருக்கட்டும், போயிங் இருக்கட்டும், எல்லாம் பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்கட்டும், அங்க வந்து ஃபைனான்ஸ் கண்ட்ரோல் பண்றது இந்த ஜூஸ் தான். யஹூதிஸ். அவங்க எங்க இருந்தாலும், உலகத்துல எங்க இருந்தாலும் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் அ அலீஜன்ஸ் வந்து அவங்களுடைய கண்ட்ரி இஸ்ரேல் கூட தான். ஸோ ஒண்ணு. ரெண்டாவது இந்த அ எங்களுடைய main decision makers in Washington D C, நாங்க ரெண்டு மூ- மூணு வாரம் முன்னால் அங்கதான் இருந்தேன் வாஷிங்டன் டிசில. மெயின் டெசிஷன் மேக்கர்ஸ் வாஷிங்டன் டிசில வந்து அவங்களும் ஜூஸ் தான். அதுவும் இல்லாம மெயின் அட்வைசர்ஸ், ட்ரம்ப்போடைய அட்வைசர்ஸ் அவங்களும் ஒரு ஜூஸ் தான்.
ம்.
ஸோ எங்கெல்லாம் ஜூஸ் இருக்காங்களோ அவங்க வந்து அங்க அவங்களுடைய இஸ்ரேலுக்காக அவங்க வந்து பேட்டிங் பண்ணுவாங்க. ஸோ யுனைடெட் ஸ்டேட்ஸ் மேல அட்டாக் ஆன ஆகலையோ இல்லையோ is not important. அவங்க எப்படி லாபி பண்ணி யுஎஸ் இந்த அட்டாக்ல கொண்டு வராங்களோ அதுதான் இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மாதிரி லாபி பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா யுஎஸ் மேல டைரக்டா இஸ்ரேல் iran அட்டாக்கே பண்ணலையே.
ம்.
ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரி கிட்ட நியூக்ளியர் பாம்பு வரக்கூடாதுன்னு நீங்க அட்டாக் பண்ணினீங்கன்னா, பாகிஸ்தான் ஏன் அட்டாக் பண்ணல? அந்த கேள்வி நானும் கேட்கிறேன், நீங்களும் கேட்கறீங்க, எல்லாரும் கேட்கறாங்க. பாகிஸ்தானும் ஒரு Islamic country தானே?
Okay sir.
ஆனா அவங்க கிட்ட நியூக்ளியர் பாம்பு இருக்கே, அவங்கள ஏன் அட்டாக் பண்ணல? அதே சேம் யார்ட் ஸ்டிக் தானே நீங்க இங்கேயும் இங்கேயும் யூஸ் பண்ணணும்.
Okay sir, last question என்ன சார், இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அந்த அயன் டோம் அப்படின்றது தான் அந்த நாட்டுக்கே மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பா இருந்துச்சு.
ம்.
ஆனா ஈரானினுடைய அந்த மிசைல் அப்படின்றது வந்து அந்த அயன் டோமையே தாக்குற அளவுக்கு இருக்கா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு சார்.
ரொம்ப நல்ல கொஸ்டின் அது. சி ஈரான்ல இருந்து வர்ற ஹைப்பர்சானிக் வெப்பன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து சவுண்டுடைய தேர்ட்டீன் டைம்ஸ் ஸ்பீட்ல வருது அது. அண்ட் இந்த அயன் டோம்ல இருக்கிற மேக்சிமம் ஸ்பீடு உள்ள மிசைல் வந்து சவுண்டுடைய ரெண்டரை மடங்கோ மூணு மடங்கு தான். அதுக்கு மேல இந்த மிசைல், இன்டர்செப்டிங் மிசைல் போக மாட்டேங்குது. ஸோ ஸ்பீடு சவுண்டுடைய தேர்ட்டீன் டைம்ஸ் வெலாசிட்டியில வர்ற ஒரு மிசைலை ரெண்டரை மடங்குள்ள மிசைல் எப்படி இன்டர்செப்ட் பண்ண முடியும்? ஏன்னா you are falling short இல்லையா? ஸோ இந்த பதிமூணு மடங்கு சவுண்டோட பதிமூணு மடங்கு வர்ற இந்த மிசைல் ஃபத்தே ஒன், ஃபத்தே டூ ரீஎன்ட்ரிக்கு அப்புறம் இவ்வளோ ஸ்பீடா வர்ற மிசைலுக்கு நீங்க ஒரே ஒரு விதம் தான் இதோடைய இன்டர்செப்ட் பண்றதுக்கு பாசிபிலிட்டி.
ம்.
அது வந்து அயன் பீம், அது வந்து லேசர் பீமை வச்சு அடிக்கிறாங்கல்ல. ஆனா அதுல என்னன்னா லேசர் பீமை வந்து அந்த மிசைல் மேல ஒரு பத்து இருபது செகண்டாவது நீங்க ஹோல்ட் பண்ணணும்.
ம்.
அதுக்கு ரெண்டு டெக்னாலஜிக்கல் சேலஞ்ச். ஒன்னு ட்ராக் பண்ணணும் அந்த மிசைலை, அந்த வர்ற ஸ்பீடுல நீங்க வந்து உங்களுடைய ட்ராக்கரும் அதே ஸ்பீட்ல இருக்கணும். ரெண்டாவது அந்த லேசர் பீம் வந்து அது மேலேயே அந்த இருபது முப்பது செகண்ட் அது மேலேயே வைக்கணும். இது ரெண்டும் இம்பாசிபிள். ஏன்னா அந்த ஸ்பீடு வர்ற ஸ்பீடுக்கு அண்ட் அந்த லேசர் ஆங்கிளுக்கும் பாத்தீங்கன்னா, ட்ராக்கிங் ஆங்கிளும் பாத்தீங்கன்னா அது ஒரு ஒரு டெக்னாலஜிக்கல் சேலஞ்ச் இது.
ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது வந்து எவ்வளவு அயன் பீம் வைக்க முடியும்? அதோடைய எனர்ஜி தேவை, இந்த பீமுக்குள்ள எனர்ஜி வந்து ரொம்ப அதிகம். அதாவது அஞ்சு நிமிஷம் நீங்க பீம் ஜெனரேட் பண்ணணும்னா அந்த எனர்ஜி வச்சுக்கிட்டு ஒரு ஃபுல் இஸ்ரேலே ஒரு வாரத்துக்கு கரண்ட் கொடுக்கலாம். அந்த மாதிரி எனர்ஜி தேவை. இந்த அயன் பீமுக்குள்ள லேசருக்குள்ள எனர்ஜி, அந்த மாதிரி எனர்ஜி உள்ள தேவையுள்ள அயன் பீம் எவ்வளவு இடத்துல நீங்க வைக்க முடியும் இல்லையா?
ம். ஓகே.
ஸோ அது ஒரு பெரிய ஒரு technological challenge iron beam. Iron beam இல்லாம இந்த மிசைல்ஸ் இப்போ இன்டர்செப்டே பண்ண முடியாது. ஏன்னா ஹைப்பர்சானிக் மிசைலை வந்து நீங்க ஹைப்பர்சானிக் கவுண்டர் மிசைல்ல வச்சு தான் நீங்க அடிக்க முடியும்.
ம்ஹும்.
ஆனா ground launch hypersonic counter missile வச்சு ஒரு ஹைப்பர் இன்னொரு வர்ற ஹைப்பர்சானிக் மிசைல் அடிக்கணும்னா அந்த ஹைப்பர்சானிக் மிசைலை ரொம்ப நேரத்துல ரொம்ப நேரம் முன்னாலேயே உங்களுக்கு ரெடார்ல பிடிச்சி ட்ராக் பண்ணணும்.
ஓகே.
அது ஒரு சேலஞ்ச். Because இன்டர்செப்ஷன்ல there are three திங்ஸ்ங்க. ஒன்னு detect, identify, destroy or divert, and third வந்து ப்ரொடெக்ட். ஸோ டிடெக்ட் ஐடென்டிஃபை பண்ணணும்னா ஃபார் அன் ஹைப்பர்சானிக் வெப்பன் உங்களுடைய ரெடாருக்கு உள்ள கேப்பபிலிட்டி வந்து ரொம்ப அதிகமான தே தேவையுள்ள பவர் உள்ள ரெடார் வேணும். அந்த மாதிரி ரெடாரே கிடையாது இன்னும். ஸோ இது ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம். இப்போ வந்து கேட் கொஞ்சம் மேல இருக்கு, கேட்டுடைய கேப்பபிலிட்டி. இந்த ரெடார் நல்ல ரெடார்லாம் வர ஆரம்பிக்கிறது. அடுத்த ஐந்து ஆறு வருடங்களுக்குள்ள இந்த ரெடார் வந்துடும். ஸோ மவுஸ் கொஞ்சம் ஒரு கேப்பபிலிட்டி மேலே போகும். அதுக்கப்புறம் கேட் அண்ட் மவுஸ் மாதிரி இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அதுக்குள்ள நீங்களும் உங்க வயசும் ஆயிரும், நாமளும் மேலே போயிடுவோம்.
Okay sir, Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி sir.
Thank you.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Purvika.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.